Housewife-ஆக இருந்துட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே கண்டிப்பாக இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் பர்டிகுலராக இந்த பிரச்சனையை வந்து நிறையவே ஃபேஸ் பண்ணுறேன். நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு பசங்களெலாம் பார்த்துட்டு இருக்கிற எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கு மேலே உட்காந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுக்குவோம். அப்போ தான் நம்மளுக்கு எதிர்பாராத ஏதாவது ஒரு தலைவலி நம்மளை வந்து சேரும், சரிங்களா? ஒரு வழியாக முட்டி மோதி அந்த தலைவலியும் முடிச்சுட்டு நம்ம படிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ண மறுபடியும் இன்னொரு தலைவலியாக வரும். அதுவும் இந்த நார்மலாக சும்மா இருக்கிற டைம்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி வராது. இந்த எக்ஸாம் பக்கம் வர வர தான் நம்மளுக்கு இந்த மாதிரி தலைவலிங்கள்லாம் நிறையவே வரும். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு நாளாக தினம் தினம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இப்போ 100ல் 10 பேருக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருப்பாங்க. ஆனால் மீதி 90% பேர் வந்து கண்டிப்பாக இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு வந்து தெரியும் ரியாலிட்டி என்ன அப்படின்றது. இதெல்லாம் கடந்து தான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் வந்து ரீச் பண்ண வந்து போராடுனுங்கிறாங்க. ஆனால் அது வந்து நிறைய ஜென்மங்களுக்கு வந்து தெரியுதில்ல. அவள் கடற்கரா அவள் படிச்சுனே இருக்கிறா வருஷம் கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க. இதான் சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அவங்கவுங்க தலைவலியும் வயிற்று வலியும் அவங்கவுங்களுக்கு வந்தால் மட்டும்தான் தெரியும். அவங்கவுங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த சொல்கிற அந்த ஊதாரி நாதாரிங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. கண்டிப்பாக இதெல்லாம் கடந்து தான் ஒரு பொண்ணு வந்து அவங்களுடைய லட்சியத்தை வந்து அடையிறா. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிடுறான். சுற்றி இருக்கிறவங்களும் சரி, பக்கம் இருக்கிறவங்களும் சரி, அவங்க வீட்டுக்குள்ளேயும் சரி, ரொம்பவே அவளால் வெளியே சொல்ல முடியாத, அதாவது வெளியும் வெளியவும் முடியாத, உள்ளே முழுங்கவும் முடியாது, அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுங்கிறா. ஆனால் அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியுதில்ல. இதெல்லாம் புரிஞ்சுட்டு அவங்களுக்கு எத்தனை பேருக்கு வீட்டில் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம பிள்ளையும் ஒரு நாளைக்கு போஸ்டிங் போகும், படித்து நம்ம ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு மென்டாலிட்டி யாருக்குமே இருக்குது. ஊர் வாயை மூடலாம், ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க வாயை மூட முடியல. ஊர் வாயினா கூட ஃபஸ்ட்டு கம்முன்னு இருந்துக்குதுங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க வாய் கம்முன்னே இருக்கல. ஆ ஆ அவள் கடற்கரா அவள் படிச்சு நேக்கரா வருஷம் கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம வந்து வீட்டில் எந்த அளவுக்கு வேலை செய்கிறோம், எந்த அளவுக்கு பார்க்குறோன்றது அவங்களுக்கு தெரியுதில்ல. வீட்டில் இருந்தாலையும் இந்த மாதிரி தான் நடக்குது ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிக்கிற பொண்ணுங்களுக்குமே. பர்டிகுலராக நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடக்குது. எனக்குன்னு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடக்குது. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து நம்மளுடைய பாதையை வந்து நோக்கி போக வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.